அனைவருக்கும் வணக்கம். இந்த roast brothers என்னைக்குமே வாயை திறந்தா பொய் தான் பேசுவாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் அவங்க வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலி தளபதி விஜய் அவர்களை பற்றியும் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் sengottaiyan அவர்களை பற்றியும் மூன்று விஷயங்கள் roast brothers வந்து பேசினாங்க. ஆனால் அவங்க பேசின அந்த மூணு விஷயமுமே முற்றிலுமே பொய்யான விஷயம், முற்றிலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை மக்கள் நம்புற அளவுக்கு முட்டாள்கள் கிடையாது அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு முறையும் பொய் சொல்லி பொய் சொல்லி மக்களை முட்டாளாக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலி அவங்க என்ன பேசுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா மூன்று விஷயம் பேசியிருக்காங்க. முதல் விஷயம் என்னன்னா, நேற்றைய முன்தினம் பார்த்தீங்கன்னா தலைவர்களுடன் மாணவர்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு இது நடந்ததுங்க. ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த ஒரு மீட்டிங்ல சீமான் அவர்களாகட்டும், நிர்மல்குமார் அவர்களாகட்டும் மற்றும் பல தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டிவிகேவை சார்ந்த நிர்மல்குமார் அவர்கள் பேசும் பொழுது ஒரு மாணவர் வந்து கொஸ்டின் கேட்டாராமா. என்ன கொஸ்டின்னா, நிர்மல்குமார் ஐயா, தளபதி விஜய் அவர்கள் நடித்த திரைப்படத்தினுடைய டிக்கெட்டின் விலையே வந்து 180 ரூபா தான். ஆனால் தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. உங்களால் உங்கள் தலைவர் நடித்த திரைப்படத்தினுடைய டிக்கெட், அதாவது 180 ரூபாய்க்கு விற்கக்கூடிய டிக்கெட்டை 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு விற்கிறாங்களே, அதையவே உங்களால் தடுத்து நிப்பாட்ட முடியல, அதையவே உங்களால் தட்டி கேட்க முடியல. அப்படி இருக்கும் பொழுது நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளை உங்களால் எப்படி தட்டி கேட்க முடியும் அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் கேட்டாராமா. அதுக்கு வந்து நிர்மல் குமார், ஐயோ என்னடா இப்படி ஒரு கொஸ்டின் கேட்டானே ஐயோ அப்படின்னு இப்படி இப்படி இப்படின்னு முழிக்கிறா அப்படியாமா. இதை வந்து roast brothers வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா sengottaiyan ஐயா sengottaiyan அவர்கள் இப்போ ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய கேஸ் போயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். தணிக்கை குழு வந்து இன்னும் தணிக்கை பண்ணல, அதனால வந்து ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு ஜனநாயகன் திரைப்படத்துக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா sengottaiyan அவர்கள் வந்து தலைவர் அப்படிங்கிற முறையிலையும் அதே மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரீஸ்ல, அதாவது தமிழ் சினிமாவுக்கு இந்த மாதிரியான ஒரு தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய படங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து வருவதையும் முன் வச்சு sengottaiyan அவர்கள், ஐயா sengottaiyan அவர்கள் ஜனநாயகன் திரைப்படத்துக்காக ஆதரவாக பேசியிருக்காரு. ஆனா இந்த roast brothers அதையே எப்படி வந்து மேனிபுலேட் பண்றாங்க தெரியுங்களா? என்னமோ வந்து எப்படி நான் பேசுறாங்க, sengottaiyan வந்து இதுக்கு வந்து ஏடிஎம்கேவிலே இருந்திருக்கலாம், ஏடிஎம்கேல இருந்திருந்தா ஏதோ ஒரு பதவி இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் ஒரு மதிப்பு மரியாதையோட இருந்திருக்கலாம். ஆனா டிவிகேவில் சேர்ந்து கடைசி இப்படி படத்தை வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு, இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்களே டிவிகேவில் செங்கோட்டையனை அப்படின்ட்டு அந்த மாதிரி பேசுறாங்க.
ஏப்பா, செங்கோட்டையன் மட்டும் இல்லை, அண்ணாமலை ஆகட்டும், சீமான் அவர்களாகட்டும், சினிமா துறையில நிறைய நபர்கள் எல்லாருமே ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய இந்த பிரச்சனைக்கு குரல் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஏன் டிஎம்கேவை சார்ந்த நிறைய நபர்கள் இந்த ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய பிரச்சனைக்கு குரல் கொடுத்துருக்காங்க. நீங்க என்னமோ வந்து அவங்க குரல் கொடுத்ததையெல்லாம் பத்தி பேசாம செங்கோட்டையன் அவர்களை மட்டும் ஏன் டார்கெட் பண்ணி பேசுறீங்க? ஏன்னா அவங்க வந்து டிவிகேவை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால தான் நீங்க டார்கெட் பண்ணி பேசுறீங்க. எந்த அளவுக்கு விஜயை வந்து எந்த அளவுக்கு விஜயனுடைய இமேஜ் டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க விஜயனுடைய இமேஜை டேமேஜ் பண்ணால் தான் நீங்கள் ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே ஒழிய மக்களுடைய உண்மையான பிரச்சனைகள் என்ன, ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பேசுனதே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி விஷயம், இதுதாங்க உண்மையிலேயே என்னை ரொம்ப காண்டேத்தின விஷயம். இதை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கும் காண்டாகும். என்னன்னா, கருணாநிதி அப்படிங்கிறவர் இல்லைன்னா எம்ஜிஆர் அவர்கள் காணாமே போயிருப்பாராமா. எம்ஜிஆர் வந்து பெரிய நடிகனானதுக்கு கருணாநிதி அவர்கள் தான் காரணமாமா, அவர் தான் முக்கியமான காரணமாமா. முதல்ல எம்ஜிஆர் படம் நடிக்கும்போது அந்த படம்லாம் ஓடவே ஓடாதாமா, அத்தனையும் ஃபிளாப்பாமா. எம்ஜிஆர் அவர்களோட கையில கைப்பட கதை எழுதி அந்த கதையில வந்து நடிச்சங்காட்டி தான் எம்ஜிஆர் வந்து பெரிய நடிகரானாராமா. எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் கருணாநிதி தான். கருணாநிதிங்கிற மனுஷன் இல்லைன்னா எம்ஜிஆர் யாருன்னே யாருக்கும் தெரியாது அப்படின்ட்டு இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் மனசாட்சியே இல்லாம ஒரு பொய்யை வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாது. எம்ஜிஆர் அவர்கள் பல டைரக்டர்களோட இணைஞ்சு நடிச்சிருக்காரு. அந்த திரைப்படங்கள் பல திரைப்படங்கள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று அவர் வந்து சிஎம்ஏ ஆக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு அவருடைய உழைப்பை படங்கள்ல வந்து கொடுத்திருக்காரு. ஸோ எம்ஜிஆர் அவர்கள் ஜெயிச்சதுக்கு கருணாநிதி அவர்கள் தான் காரணம்னு இவங்க வச்சு அந்த முன் வச்ச இந்த கருத்தானது முற்றிலுமே வந்து ஒரு கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்தாகும். ஏன்னா ஒருத்தர் மேலே வராங்க அப்படின்னா இவங்க தான் காரணம் அப்படிங்கிறது கிடையாது, அவங்களுடைய திறமை தான் காரணம். அவங்களோட லைஃப்ல ஒன் ஆஃப் the part அவங்க இருக்காங்கன்னு சொன்னா கண்டிப்பா ஏற்றுப்பேன். எம்ஜிஆர் லைஃப்ல கருணாநிதி அவர்களும் ஒரு முக்கியமான பங்கு வகிச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா நான் அதை ஏற்றுப்பேன். ஆனா கருணாநிதி மட்டும்தான் அவரோட லைஃப்ல இருக்காரு, அவர் தான் காரணம் அவர் மேலே வரக்கு அப்படின்னா இது முற்றிலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து. சரி மக்களே, தளபதி விஜய் அவர்களை பற்றி ஆகட்டும், செங்கோட்டையன் அவர்களை பற்றி ஆகட்டும், அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களை பற்றி இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் அவர்கள் இந்த மாதிரியான வதந்திகளையும் பொய்களையும் பரப்பி அவங்க வந்து டிஎம்கேவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இதை பத்தின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் சந்திக்கிறேன்.